கூத்தொன்று கூடிற்று என்கிற சிறுகதையின் தொகுப்பிற்கு யுவ புரஸ்கார் விருது பெற்ற இளம் எழுத்தாளர் லக்ஷ்மிஹர் உடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். சாகித்ய அகாடமியோடைய யுவ புரஸ்கார் விருது வந்து கூத்தொன்று கூடிட்டு புத்தகத்துக்கு வழங்கியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் 12 சிறு கதைகள் இருக்குது. இந்த கதைகளை எழுதிய லட்சுமிஹர் எழுத்தாளர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த விருது பெற்றது வந்து எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு கேட்டு பெறலாம். சார் வணக்கம். சாகித்ய அகாடமியுடைய விருது பெற்றிருக்கீங்க, இது எந்த அளவுக்கு முக்கியமானதாக உங்களுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது?
ரொம்ப மகிழ்ச்சி தான். என்னென்னா, அடுத்தடுத்து முன்னகரக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இது ஏற்படுத்தி தரும். இதுக்கு முன்னாடி எழுதுனதுக்கான ஒரு அங்கீகாரமாகவும் இது இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இதுதான் முதல் புத்தகமா? இதில் எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, அதை பற்றி?
இது என்னோட 4வது புத்தகம். யுவ புரஸ்கார் கொடுக்கப்பட்டிருக்க தொகுப்பு வந்து என்னோட 4வது புத்தகம். இதுக்கு முன்னாடி வந்து மொத்தம் 60 சிறுகதைகளுக்கு மேலே சிற்றிதழ்களில் தொடர்ந்து இயங்கிட்டு வரேன் நான்.
இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போது நவீனமயமாக்கப்பட்ட உலகத்தில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாங்கி படிக்கிறவங்களோட எண்ணிக்கையே சொற்பமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி புத்தகத்தை நோக்கி எழுத ஆரம்பிச்சிங்க, அதை பற்றின?
இல்லை, ஒரு ஆர்ட் ஃபார்முக்குள்ளே நம்ம என்ன மட்டும் ஒரு கதை சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த கதை சொல்லலில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் தான் அதுக்கான ஒரு மீடியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்மளை தேர்ந்தெடுக்க வைக்கிது. ஸோ அந்த கதை சொல்லும் விதத்தில் என்னென்ன ஃபார்ம் இருக்குமோ அதை எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
இந்த கூத்தொன்று கூடிற்று அப்படின்ற புத்தகத்தில் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய கருத்துக்கள் என்னவா இருக்குது, அதை பற்றி?
ஆக்சுவலாக கருத்துக்கள் அப்படிங்கிறத விட எப்படி சொல்லலாம்னா, இது ஒரு அனுபவமாக இருக்கும். வாசகர்களுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து வாசிக்கிறப்போ ஒரு அனுபவமாக இருக்கும்.
பொதுவாக இந்த இளம் வாசகர்கள் புதுசாக புத்தகம் படிக்க தொடங்குறவங்களுக்கு வந்து எந்த புத்தகத்தை படிக்கணும்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ புதுசாக புத்தகம் எடுத்து படிக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இந்த புத்தகம்லாம் எடுத்து படித்தா நல்லா இருக்குன்னு ஒரு எழுத்தாளரை எதை சொல்ல விரும்புறீங்க?
முக்கியமாக ஒரு ஒரு எழுத்தாளராக இருக்கட்டும் சரி, ஒரு வாசகராக இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து எழுத்தை நோக்கி வர்றதுக்கு வந்து அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாட்டமான தேர்வுகள் தான் இங்கே ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஒரு பரிந்துரை வந்து ஒரு நல்ல எழுத்தாளரையோ ஒரு நல்ல கதை சொல்லியவோ ஒரு வாசகர்கிட்ட அறிமுகப்படுத்தாது. நான் பரிந்துரைக்கு எதிரானவன் தான். எல்லா பரிந்துரையும் நான் ஏற்றதும் இல்லை. அவங்கவுங்களுக்கு தங்களுக்கான விருப்பப்பட்டதை தேர்ந்து படிக்கும்போது தான் ஒரு நல்ல வாசகர் வந்து ஒரு நல்ல வாசகராக ஆக முடியும்.
எழுத்தாளருக்கான உயரிய விருது வாங்கியிருக்கீங்க, அடுத்த கட்ட நகர்வு உங்கள் வாழ்க்கையில் என்னவா இருக்க போகுது?
என்னென்னா, ஒரு கதை சொல்லணும், ஒரு கதை, ஒரு நல்ல கதை. அந்த கதையை இன்னும் ஒரு வெகுஜனமான ஆட்கள் கிட்ட, இன்னும் பரவலான வாசகர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு நல்ல விதமான ஒரு கதை, அதை சொல்லணும், அவ்வளோதான்.
ஒவ்வொரு எழுத்துமே வந்து ஒவ்வொரு மனிதர்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ப நமக்கு தமிழ் எழுத்தாளர் ஒருத்தர், இளம் எழுத்தாளர் கிடைச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.